அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை கார்த்திகை மாத தீபத் திருநாள். கண்டிப்பா பெண்கள் இந்த 5 தவறுகளை செய்யவே செய்யாதீர்கள்னு சொல்லியிருக்கிறேன். அது என்னென்ன தவறுகள் நாளைக்கு நாம செய்யக்கூடாது தீபம் ஏற்றும் பொழுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு இந்த கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிறது வருது. இது எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் இது மாதிரியான சேர்க்கைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கணும். இதுல இந்த வெள்ளிக்கிழமை மட்டும்தான் விசேஷமா அப்படின்னு கேட்டா கிருத்திகை நட்சத்திரமும் வருது. இந்த தீபம் நாம சிவனுக்காக ஏற்றக்கூடியது. அதாவது சிவபெருமான் ஜோதி ரூபமாய் பிரம்மனுக்கும் விஷ்ணுவுக்கும் காட்சி தந்த நாள்ல தான் நாம வீடு முழுவதும் தீபங்கள் ஏற்றி அந்த ஜோதி ரூபத்தில் சிவனை நாம வழிபாடு செய்யும் விதமாகத்தான் இந்த கார்த்திகை தீப திருநாள் அப்படிங்கிறத நாம பெருசா கொண்டாடப்படுகிறது. அப்படி இந்த சிவனுக்கு உகந்த நாளும் இன்றைய நாள் பிரதோஷமாக இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அதை தான் நாளைய தினம் அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு நாள், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாள்ல தீபம் ஏற்றுவதில் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதுல நான் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன் முடிஞ்ச வரைக்கும். சரி, இப்போ என்னென்ன நாம செய்யக்கூடாது நாளைக்கு கார்த்திகை தீப திருநாள் அன்று? இன்றே நாம வீடுகளை எல்லாம் சுத்தம் பண்ணிட்டு 3 நாட்கள் கண்டிப்பா தீபம் ஏற்ற வேண்டும். எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திருக்கார்த்திகை அந்த தீப நாள் அன்று ஒரு நாள் மட்டும் தீபம் ஏற்றினா போதும், நாங்கெல்லாம் வேலைக்கு போறோம், எங்களாலெல்லாம் 3 நாட்கள்லாம் தீபம் ஏற்றுறதற்கு வாய்ப்பு இல்லை, டைம் இல்லை அப்படின்னு நிறைய பெண்கள் சொல்லுவீங்க. ஆனா கண்டிப்பா நான் சொல்றேன், இன்று பரணி தீபம் நாம எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு தனியா நான் ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், அதையும் போய் பாருங்க. இன்றைய நாள் பரணி அன்று அது எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னு அது ரொம்ப எளிமையா தான் சொல்லியிருக்கேன். நம்ம கார்த்திகை தீபம் வீடு முழுவதும் தீபம் ஏற்றுவோம் அப்படி கிடையாது. ரொம்ப கம்மியான எண்ணிக்கையிலேயே நீங்க இந்த பரணி தீபம் ஏத்திக்கலாம். அது எப்படி ஏத்தணுங்கிறத அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை 3 நாட்கள் அப்படிங்கிறது கண்டிப்பா தீபம் ஏற்ற வேண்டும். இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேல பரணி தீபம் ஏற்ற வேண்டும். நாளை மாலை திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகுதான் நம்முடைய வீடுகள்ல தீபம் ஏற்ற வேண்டும். எல்லாம் ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. தீபத்துல மஞ்சள் குங்குமம் வச்சு நெய்யோ இல்ல நல்லெண்ணெயோ விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்க விளக்கு ஏற்றுவதற்கு ஏற்றார் போல எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய தொலைக்காட்சி வாயிலாகவே அங்க தீபம் ஏற்றுவதை லைவா காட்டுவாங்க. அப்படி அங்க தீபம் ஏற்றிய பிறகு நம்முடைய வீட்டுல வாசல்ல தீபம் ஏத்தி அப்படியே உள்ள வரணும். நிறைய பேருக்கு இதுலயும் ஒரு சந்தேகம் இருக்குது. முதல்ல எங்க ஏத்தணும், பூஜை அறையில ஏத்தணுமா இல்ல வாசல்ல தீபம் ஏத்தணுமா அப்படின்னு சந்தேகம் இருக்கு. ஆனா முதல்ல நீங்க வாசல்ல தீபம் ஏத்திட்டு அப்புறம் நிலைவாசல்ல ஏத்திட்டு அதற்கப்புறம் பின்பக்கமாக தீபம் ஏத்திட்டு அதை கதவை சாத்திட்டு பின்பக்க கதவை சாத்திருங்க. சாத்திட்டு அதற்கப்புறம் வந்து உங்க பூஜை அறையில தீபம் ஏத்தி வழிபாடுகள் செய்யணும். இப்படித்தான் முறைப்படி நாம கார்த்திகை தீபத்தன்று நாம தீபம் ஏற்ற வேண்டும். சரி, இது முதல். அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை தீபத்தன்று எத்தனை தீபம் தான் நாம ஏத்தணும் அப்படின்னு நிறைய பேருக்கு நான் ஏற்கனவே 2 பதிவுல சொல்லிட்டேன். ஆனாலும் திரும்ப திரும்ப கேட்கறதுனால இதுல நான் அதை வந்து சொல்லிடுறேன். குறைந்தது 27 விளக்குகள் வந்து கண்டிப்பா நம்முடைய வீடுகள்ல ஏற்ற வேண்டும். அதற்கு மேல ஏற்றக்கூடாதா, ஏற்றுனா தப்பா அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. கிடையாது. அதற்கு மேல ஏற்றுவது அவரவர்களினுடைய விருப்பம். ஆனால் குறைந்தது 27 தீபங்கள் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பானது. ஏன் அப்படின்னா 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில 27 தீபங்கள் நாளைய தினம் ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சரி, இப்போ மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த தீபத்துல என்ன எண்ணெய் ஊற்றி நாம ஏற்ற வேண்டும். நிறைய பேரு பரிகாரங்களுக்காக எண்ணெய், பரிகார தீபங்கள் நானே சொல்லியிருக்கேன். ஆனா இந்த கார்த்திகை தீப திருநாள்ல நெய் இல்லைன்னா சுத்தமான நல்லெண்ணெய், இந்த 5 எண்ணெய் சேர்ந்து நாம ஏத்துறோம், கூட்டு எண்ணெய், தீப எண்ணெய் அப்படின்னு கடைகள்ல விற்கக்கூடிய அந்த எண்ணெய்களை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவதினால் எந்த பலனுமே இல்லை. நெய் ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 5 தீபங்கள், அதாவது உங்க பூஜை அறையில ஏற்றக்கூடிய தீபங்கள்லையாவது வந்துட்டு நெய் ஊத்தி நீங்க தீபம் ஏத்துங்க. மற்றதுல வந்து நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது தான் மிக மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதனால கண்டிப்பா இது இரண்டை மட்டும் பயன்படுத்துங்கள். வருடத்தில் நாம ஒரு 3 நாட்கள் ஏற்றக்கூடிய தீபம் அது நல்ல தீபம், நல்ல எண்ணெய்களையும் நெய்களையும் பயன்படுத்தி ஏற்றும் பொழுது மகாலட்சுமியினுடைய அருள் வந்து நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்ப நான்காவது விஷயம் அப்படின்னா நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னா இந்த சென்சார் லைட்டு, அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேக்ஸ் கேண்டிலு, இது மாதிரி இருக்கக்கூடியதை ஏத்துறீங்க. அது அலங்காரத்திற்கு மட்டுமே, ஆன்மீகத்திற்கு கிடையாது. அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. யாருடா அதை வந்து விளக்குல வந்துட்டு நெய்யை ஊத்தி பஞ்சு திரி போட்டு அதை உட்காந்து யார் ஏத்திக்கிட்டு இருப்பா, அதை அணைஞ்சிருச்சான்னு வேற ஒரு ஒரு தடவையும் நம்ம செக் பண்ணிக்கிட்டு இருக்கணும். எண்ணெய் ஊற்றணும், நெய் ஊற்றணும். இதுன்னா நம்ம பாட்டுக்கு போட்டு விட்டோமா அது பாட்டுக்கு எரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் இன்றைய மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. பட் ஆனால் நீங்கள் அந்த வேக்சின் அந்த கேண்டில் ஏத்துறதோ சென்சார் தீபம் ஏற்றுவதோ உங்களுக்கு எந்த பலனுமே அதனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால கண்டிப்பா அதை வந்து ஏத்தாதீங்க. அது வந்து நம்ம அலங்காரத்துக்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடியது. இப்போ மொட்டை மாடியிலெல்லாம் போய் நம்மளால ஏறி போய் மெயின்டைன் பண்ண முடியாது, விளக்கெல்லாம் வச்சுட்டு வந்திருக்கோம் அப்படின்னா. அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க இந்த கேண்டில் எல்லாம் பயன்படுத்தி கொள்ளலாமே தவிர மற்றபடி நீங்க அகல் விளக்குல நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு தீபம் ஏற்றும் பொழுதுதான் நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பா கிடைக்கும். அதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறைய பேரு இதை மட்டும் போட்டு விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நீங்க அதை போட்டுமே எந்த பிரயோஜனமும் கிடையாது. சரி, இப்ப ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடியது, இந்த தீபத்தை நாமளா மலையேத்தணுமா இல்ல அதுவா அணைஞ்சிடணுமா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம். இந்த தீபம் வந்து அதுவா அணையணும், நாம மலையேற்றக்கூடாது. அந்த தீபத்துல இருக்கக்கூடிய நெய்யோ நல்லெண்ணெய்யோ தீர்ற வரைக்கும் அந்த தீபம் அதுவே மலையேறிய பிறகு அந்த விளக்குகளை வந்து நீங்க உள்ள எடுத்துட்டு வந்து வைக்கணும். நாமளா அந்த தீபத்தை குளிர வைக்க கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு முறை அணைஞ்சிட்டா திரும்ப நம்ம ஏத்தலாமான்னு கேட்பீங்க. தாராளமா ஏத்தலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா நம்ம வெளியில வைக்கும் பொழுது அது காற்றினுடைய வேகத்தினால அணைஞ்சு போறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கு. அதனால அந்த தீபத்தை வந்து நம்ம ஏத்தலாமே தவிர திருப்பி நாமளே அதை வந்து மலை ஏத்திட்டு கொண்டு வந்து வீட்டுக்குள்ளார வைக்கக்கூடாது. இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இதுல வந்து நாளைய தினம் தீபம் ஏற்றுவதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை நான் தீர்த்து வச்சிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு பதில் சொல்ல தயாரா இருக்கிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அந்த கார்த்திகை தீபத்தன்று பெண்கள் கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கிறது, நாளைக்காவது புடவை கட்டி கை நிறைய வளையல், நல்ல குங்குமம், பூக்கள் வைத்து மங்களகரமாக நீங்க இந்த பூஜை வழிபாடுகளை செய்யும் பொழுது மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் இதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.